ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு புனித லோயாலா இன்னாசியாருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். புனித லோயாலா இன்னாசியாருடைய பிறப்பும் வருகையும் மிக மிக முக்கியமானது. காரணம், 15ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியும் 16ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி ஏறக்குறைய 100 ஆண்டுகள் நம்முடைய வரலாற்றில் மிக மிக முக்கியமானவை. இந்த 100 ஆண்டுகளுக்குள்ளாக பல்வேறு கண்டுபிடிப்புகள் நடைபெற்றன. கலைகளில் மறுமலர்ச்சி இடம்பெற்றன. புதிய கடல் வழிக்கான கண்டுபிடிப்புகள் நடைபெற்ற காலம் இது. அதுவும் கிறிஸ்துவத்தில் பிரிவினை ஏற்பட்ட காலம் இது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், இந்த 100 ஆண்டு என்பது அதற்கு முன்பாக இருந்த 1000 ஆண்டுகளை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த 100 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. The year of invention, the year of new invention என்று சொல்வார்கள். புதிய கண்டுபிடிப்பின் காலம், நவீன யுகத்தின் காலம் என்று 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி, 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி. இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில்தான் கடவுள் கொடுத்த அற்புதமான பரிசு வரலாற்றில் புனித லயோலா இன்னாசியார். His birth is very very important in the history of church என்று நாம் சொல்லலாம். அதனால தான் அழகான வார்த்தை எரேமியா எழுதிய புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வார்த்தை சொல்லுவேன், கடவுள் தனது இதயத்துக்கு ஏற்ற மெய்ப்பர்களை உங்களுக்கு வழங்குவார், அவர்கள் முன்மதியோடும் அறிவுத்திறனோடு உங்களை வழி நடத்துவார்கள் என்று சொல்வது போல அற்புதமாக கிடைக்கப்பெற்ற ஒரு மெய்ப்பர் தான் புனித லயோலா இன்னாசியார். லோயாலா என்பது அவருடைய பெயர் அல்ல, இடத்தின் பெயர். ஆகவே ஸ்பெயின் நாட்டில் லோயாலா என்ற இடத்தில் பிறந்தார் 1491ஆம் ஆண்டு. அவர் ஆன்மீக பயிற்சிகள், குறிப்பாக தன்னுடைய அந்த அனுபவத்தின் பிறகு கிடைத்த ஆன்மீக இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைசஸ் என்று சொல்வார்கள். அந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸில் சொல்லப்படுகின்ற ஒரு அழகான விஷயம், கிறிஸ்துவுக்காக நான் என்ன செய்தேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன். அழகான கேள்வி இல்லையா? அந்த இக்னேஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் அற்புதமாக கேட்க வேண்டிய கேள்வி சொல்லப்ப, இயேசு ஆண்டவருக்காக நான் என்ன செய்தேன், என்ன செய்கிறேன், என்ன செய்ய போகிறேன். இப்படியாக அவருடைய ஆன்மீக பயிற்சி என்பது மிக மிக பிரசித்தி பெற்றது. புனித லயோலா இன்னாசியாரை பற்றி ஒரு 4 சிந்தனைகள். ஒன்று, அவருடைய the first part of the life it's quite different. He wants to become a great warrior. அவர் மிகப்பெரிய போர் வீரராக, மிகப்பெரிய போர்களில் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் நினைக்கிறார். That was his plan, but God has got his own plan. அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், man proposes, God disposes என்று. மனிதன் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைப்பார். அப்படிதான் லயோலா இன்னாசியாருடைய வாழ்க்கையில் நடந்தது. Though he wants to become a great warrior, but God has got his own entire different plan. என்ன நடந்தது? அவர் போரில் அடிபடுகிறார். குறிப்பாக குண்டடிப்பட்டு காலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். மருத்துவமனையில் ஏறக்குறைய ஓராண்டு இருந்தபொழுதுதான் that was a turning point. Each one's life has got turn point, இல்லையா? ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை இருக்கும். அதுபோல் புனித லயோலா இன்னாசியாருடைய வாழ்க்கையுடைய திருப்பு முனையாக இருந்தது அந்த காலில் ஏற்பட்ட குண்டடி தான். அதில் மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது அவர் எடுத்து வாசித்த புத்தகங்கள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தன. அவர் எடுத்து வாசித்த புத்தகங்கள் the life of Christ and the saints life, இல்லையா? புனிதருடைய வாழ்க்கை வரலாறும் இயேசுடைய வாழ்க்கை வரலாறும் தான் it become the impact making in his life. அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பிறகு அதிலிருந்தான் மன்ரேசா குகைக்கு சென்று தன்னை முழுவதுமாக தயாரித்து ஆன்மீக பயிற்சிகள் பிறகு அதிலிருந்து தொடங்கியது தான் சேசு சபை என்ற மிகப்பெரிய சபையினுடைய உருவாக்கம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு திருப்பு முனைகளை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதை நாம் தான் கண்டுபிடிக்கணும். ஒரு திருப்பலியாக இருக்கலாம், திரு விவிலியங்கள் வாசிப்பதாக இருக்கலாம், செபமாலையாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் திருப்பு முனையை நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து கொண்டு அடுத்தடுத்து நகர்த்த இறைவனுடைய அருளை நாம் கேட்போம். இரண்டாவது, புனித லயோலா இன்னாசியருடைய அற்புதமான வார்த்தை, அழகான வார்த்தை, ஆத் மெய்ரம் தெய் குளோரியம் என்று லத்தீனில் சொல்லப்படும். அதாவது இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக, for anything and everything for the greater glory of God. கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக எதை செய்தாலும் எதை பேசினாலும் நடந்தாலும், இன்றைய நாள் நாம் வீட்டுக்கு செல்வது, மீண்டுமாக வேலைகளுக்கு செல்வது, எதை செய்தாலும் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக. புனித பவுலுடைய ரொம்ப அழகாக சொல்லுவார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை, உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கடவுளுடைய மகிமைக்காக, for the greater glory of God. நம்ம அடிக்கடி சொல்ல பிரைஸ் லார்ட், இறைவன் புகழப் பெறுவாராக. That's another indirect meaning. எப்பொழுதும் நாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக ஒன்று நாம் சாதித்தாலும் செய்தாலும் பேசினாலும் நடந்தாலும் வாழ்ந்தாலும் உரையாடினாலும் உறவாடினாலும் எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக என்று இருப்பது வாழ்வது. இது இரண்டு. மூன்றாவதாக புனித லயோலா இன்னாசியாரை பற்றி, அதாவது அவர் அடிக்கடி எழுப்புகின்ற கேள்வி, why can't I, if at all he or she, then why can't I? அவளும் அவனும் இருந்தால் நான் ஏன், எனக்குள் நானும் செய்ய முடியும். அதாவது கடவுளுடைய திட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு உண்டு. As a priest, I have to play a role being in the part of the God's plan. நீங்களும் அதுபோல தான். ஒரு இளைஞர்கள், இளம் பெண்கள், குடும்பத்தில் இருப்பது, துறவரத்தார், each one has to play a beautiful role in God's plan. நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய திட்டத்தில், அதை தான் இந்த லயோலா அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பாராம், why can't I, நான் எந்த கடவுளுடைய திட்டத்தில் நான் செயல்படுத்த வேண்டும் என்று. ஆக இந்த ஒரு கேள்வியும் நாம் அடிக்கடி எழுப்பிக் கொள்ளலாம். இறுதியாக புனித லயோலா இன்னாசியார் ஏற்படுத்திய அற்புதமான ஒரு நட்பு வட்டாரம். அந்த தொடக்கத்தில் ஒரு 5-6 பேரை வைத்து தான் அந்த சேசு சபை அந்த வரலாறு தொடங்கியது. சேசு சபையுடைய வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருடைய வருகை தான் கல்வி வந்தது, சமயத்தில் புரட்சி வந்தது. இன்றைக்கு நாம் ஏறக்குறைய இந்திய தேசத்தில் கல்வி இவ்வளவு தூரம் மலர்ந்திருக்கிறது என்றால் சேசு சபை குருக்களுடைய பங்கேற்பு மிக முக்கியமானது. ஆகையால் அவர் ஏற்படுத்திய நட்பு வட்டாரம், அவருக்கு கிடைத்த ஒரு அழகான நட்பு. புனித பிரான்சிஸ் சவேரியாரெல்லாம் அவருடைய குழுவை சார்ந்தவர் தான். கூடா நட்பு கேடில் முடியும் என்று சொல்ல, சேருவாரோடு சேர வேண்டும். அதாவது வானத்திலிருந்து மழை பெய்கிறது என்றால் அது கோவிலில் விழுந்தால் அது தீர்த்தமாக மாறுகிறது, அதே சாலையோரத்தில் விழுந்தால் அது அசுத்தமாக மாறுகிறது. யாரோடு நாம் நட்பு வைத்திருக்கின்றோமோ அதை பொறுத்தான் நம்முடைய வளர்ச்சி. இப்படியாக புனித லயோலா இன்னாசியார் அதிமிக மகிமைக்காக வாழ்ந்தது போல நாமும் இருப்போம். குறிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நாம் தொடர்புடையவர்கள். லயோலா இன்னாசியார் குறிப்பாக நம்முடைய பள்ளி, லயோலா கல்லூரி, பல இடங்களில் சேசு சபையினுடைய உந்துதல் சக்தி. இவ்வாறு புனித லயோலா இன்னாசியாருடைய பரிந்துரையை கேட்டு நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கடவுளின் அதிமிக மகிமைக்காக இந்த வாழ்வும். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.